செப்டம்பர் 21. இன்றைய புனித புனித மத்தேயு. இயேசுவின் 12 திருத்தூதர்களில் ஒருவர். இவர் கப்பர்நாகுமை சார்ந்தவர். இவர் தந்தை அல்பேயு. மார்க்கு, லூக்கா நற்செய்தி நூல்களில் இவர் லேவி என்று குறிப்பிடப்படுகிறார். இயேசு இவரை அழைத்தபோது இவர் சுங்கச்சாவடியில் வரி வசூலித்துக் கொண்டிருந்தார். தங்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்த ரோமையர்களுக்காக வரி வசூலித்ததால் வரி வசூலிப்பாளர்கள் பாவிகள் என்று அழைக்கப்பட்டனர். மத்தேயும் அத்தகைய நிலையில் இருந்தவர். இயேசு தன்னை அழைத்தவுடன் அனைத்தையும் விட்டுவிட்டு இயேசுவை பின்பற்றிச் சென்றார். மத்தேயு இயேசுவினுடைய இறப்பு உயிர்ப்புக்கு பிறகாக முதலில் யூதேயாவிலும் பின் எத்தியோப்பியா, தொடர்ந்து பெர்சியா, அதன்பின் எகிப்திலும் நற்செய்தி பணியாற்றினதாக நம்பப்படுகிறது. மத்தேயு எத்தியோப்பியாவில் ஒரு நாள் மக்களோடு வழிபாட்டில் ஈடுபட்டிருந்தபோது எதிரிகளால் கல்லால் எறிந்து கொல்லப்பட்டார். பிற்காலத்தில் அவரது திருப்பண்டங்கள் இத்தாலியில் சாலேர்னோ என்ற பகுதிக்கு எடுத்துச் செல்லப்பட்டன. இவரது விழா செப்டம்பர் 21 அன்று கொண்டாடப்படுகிறது.